முன்னாள் மாநில பொருளாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பாக 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே தர்ணா போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கோரிக்கைகள் என்பது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கையிலே செய்வதாக குறிப்பிடப்பட்ட வாக்குறுதி எண் 309 புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். மத்திய ஒன்றிய அரசு வழங்கிய 3% அகவிலைப்படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை. அதேபோல் இன்றைக்கு சத்துணவு அங்கன்வாடியிலே பணியாற்றக்கூடிய மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமான 7,850 உடனடியாக வழங்க வேண்டும். அதேபோல் காலி பணியிடங்கள், திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு கிட்டத்தட்ட 5.5 லட்சம் காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு வழங்க வேண்டிய அந்த காலி பணியிடங்களை உடனடியாக திராவிட மாடல் அரசு உடனடியாக காலி பணியை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்துடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்டமாக வருகின்ற 20ஆம் தேதி அன்றைக்கு, நவம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு தமிழ்நாடு முழுவதும் தர்ணா ஆர்ப்பாட்டமாக ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம், ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. அதாவது நவம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்றைக்கு ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. அதே போல் ஊழியர் சந்திப்பு இயக்கம், மக்கள் சந்திப்பு இயக்கம் நடைபெற இருக்கிறது. வருகின்ற ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அன்றைக்கு போராட்ட ஆயத்த மாநாடு சென்னையில் நடைபெற இருக்கிறது. அந்த போராட்டங்கள் வாயிலாக இந்த அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அனைவரையும் இணைத்து கொண்டு ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தேர்தலுக்கு முன்பாக நடத்துவோம் என்ற எச்சரிக்கையை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கும் திமுக அரசுக்கும் நாங்கள் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பாக விடுக்கின்றோம்.